ஒரு காலத்தில் ஓஹோ என்று வாழ்ந்து வந்தான் ஒரு நல்லவன். அவனிடம் பசை இருப்பதை அறிந்து பல பேர் தேடி வந்து நட்பு கொண்டார்கள். அந்த நல்லவன் வீட்டில் எப்போதும் வரவேற்பும் விருந்துமாக இருந்தது. அவன் வீட்டில் கை நனைக்காத மனிதர்களே இல்லை என்னும் அளவு வந்தவர் போனவரெல்லாம் அவன் வீட்டில் சாப்பிட்டு விட்டு போனார்கள். கொடுக்கிறவனாக அவன் இருந்தான். கேட்டவர்களுக்கு இல்லை என்று அவன் சொல்லவில்லை. அதனால் பல பேர் அவனிடம் வந்தார்கள், பணம் பெற்று சென்றார்கள். குந்தி தின்றால் குன்றும் தேயும் என்பார்கள். அந்த நல்லவனின் பணமும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து வந்தது. வருமானம் இல்லாமல் செலவு மட்டும் செய்தால் என்ன ஆகும்? ஒரு நாள் அந்த நல்லவன் வெறுங்கையாய் வீதியில் நின்றான். அவனிடம் ஒன்றுமில்லை என்று அறிந்ததும் அதுவரை அவனோடு நகமும் சதையும் போல ஒட்டி உறவாடியவர்கள் எல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் மறைந்து விட்டார்கள். இருக்கும் வரை நீ இல்லாமல் நான் இல்லை என்றவர்கள் இப்போது இல்லாத போது நீ யாரோ நான் யாரோ என்று நழுவினார்கள். அடுத்த வேளை உணவிற்கு கூட நல்லவனிடம் கதி இல்லாமல் போய்விட்டது. எப்போதும் பளபளக்கும் புத்தாடை மறைந்து அவன் மேனியில் பழங்கந்தை ஒட்டி கொண்டிருந்தது. வயிறும் ஒட்டி போய்விட்டது. பசி வந்து அவனது மான உணர்வையும் பறித்து கொண்டது. கடைசியில் தெரிந்தவர்கள் வீட்டிற்கு சென்று ஏதாவது வாங்கி வரலாமா என்று அவன் யோசித்தான். யாசிப்பது அவனுக்கு வழக்கமில்லாத ஒன்று. மானம் அவனை தடுத்தது. இப்படியெல்லாம் வாழ்ந்துவிட்டு இத்தனை நாள் கழித்து இதுவரை நம்மிடம் வாங்கி பிழைத்தவர் வீட்டில் சென்று யாசிப்பதா யோசித்தான் அவன். ஆயினும் பசி அவனை போ போ என்று உந்தி தள்ளியது. பக்கத்து தெருவில் ஒருவன் இருந்தான். 1000 முறை அவன் இந்த மனிதனின் வீட்டில் சாப்பிட்டிருப்பான். 100 முறை இவனிடம் கையேந்தி பணம் பறித்திருப்பான். இப்போதோ வசதியாக இருந்தான். அவனிடம் சென்றால் நிச்சயம் உதவுவான் என்று இந்த மனிதன் நினைத்தான். எனவே போனான். அவனது வீட்டை நெருங்க நெருங்க இந்த மனிதனுக்கு உடம்பு கூசியது. கால்கள் மேலே நகர மறுத்தன. மானம் மனதை வதைத்தது. மானத்தை விட்டு இன்னொருவனிடம் வாங்கி பிழைப்பதை விடவும் மானத்தோடு சாவது சிறந்தது என்று மனம் கூறியது. ஆயினும் வயிறு பசியால் கிடந்து துடித்தது. நெருப்பிலே கூட தூங்கலாமாம், ஆனால் வறுமையில் தூங்க முடியாது என்பார்கள். பாழும் வயிற்று தீயை அணைக்க அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. கை கதவை தட்டிற்று. யாரோ கதவிடுக்கு வழியாக இந்த மனிதனை பார்த்தார்கள். பிறகு உள்ளே பேச்சு குரல் கேட்டது. யார் வந்திருப்பது? அவர்தான் உங்கள் நண்பர். நண்பர் என்றால் பணக்காரராய் இருந்து இன்று ஏழையானாரே அவர். அவனா? தரித்திரம் பிடித்தவன். இங்கே ஏன் வந்திருக்கிறான்? ஏதாவது கொடு என்று கேட்க வந்திருப்பான். அவனுக்கு கொடுத்தால் நாமும் அவனைப் போல் தெருவில் நிற்க வேண்டியதுதான். முதலில் நீ உள்ளே போ. நானும் என் அணிகலன்களை எல்லாம் கழற்றி வைத்துவிட்டு ஏழை போல நடித்து அவனை விரட்டி விடுகிறேன். வெளியே நின்று இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மனிதன் புழு போல துடித்தான். போய்விடலாம் என்று அடியெடுத்து வைத்தபோது கதவு திறக்கப்பட்டது. வாங்க வாங்க, பொய்ச்சிரிப்பு வரவேற்றது. உள்ளே போனார்கள். முன்னாள் பணக்காரன் இந்நாள் பணக்காரனை பார்த்தான். அவன் போட்டிருந்த அணிகலன்கள் மறைந்து விட்டிருந்தன. அழுக்கு படிந்த ஒரு கந்தலை உடித்துக்கொண்டு வஞ்சகச் சிரிப்பு சிரித்தான் அவன்.
நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். ஆமா, எதுக்கு வந்தீங்க? நல்லவனின் வறுமை மானத்தை மறந்து கேள் கேள் என்றது. அவனது மானமோ வேண்டாம் என்றது. வைத்துக்கொண்டே இல்லை என்று மறைப்பவனிடம் கேட்பதா? மனதுக்குள் ஒரு போராட்டமே நடந்தது. பிறகு, ஒன்றுமில்லை, சும்மாதான் வந்தேன், வரட்டுமா? நல்லவன் தெருவில் இறங்கி நடந்தான். வறுமை கடல் போன்றது. அதை கடக்க மோசமான யாசகம் என்ற தோணியில் ஏறியவன் இருக்கும்போதே இல்லை என்று மறைத்தலாகிய பாறை மீது மோத தோணி உடைந்து துன்புறுவான். இரவு என்னும் ஏமாப்பில் தோணி கரவு என்னும் பார் தாக்கப் பக்குவிடும். இத்திருக்குறள் இக்கதைக்கு ஏற்ப அமைந்துள்ளது.